ஹாய், குட் ஈவினிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. Bangalore ல பார்த்தீங்கன்னா சூப்பராக மழை பெய்யுது. இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி கூட நல்ல வெயில் அடிச்சிட்டு இருந்தது. டக்குன்னு கிளைமேட் சேஞ்ச் ஆகி சூப்பராக மழை பெஞ்சிட்டு இருக்கு. நாங்கள் வந்துட்டு கொஞ்ச நேரம் ஸ்விம்மிங் கேட்டானேன்னு கூட்டிட்டு வந்தேன். இப்போ மழையில மாட்டிக்கிட்டோம், என்ன பண்றதுன்னு தெரியல. கொஞ்சம் கொஞ்சமா அவரே லேர்ன் பண்ணிக்கிட்டாரு. சூப்பர்டா, சூப்பர். ஐயோ, கரண்ட் வேற போயிருச்சு. செம்ம மழை பெஞ்சிட்டு இருக்கு வெளியில. ஆ, பயங்கர மழை பெய்யுதுடா. வெளியில மழை பெய்யுதா? மணி இப்ப பாத்தீங்கன்னா நாலு மணி. செம்ம இருட்டாயிருச்சு. போலாமா?
ஆ போலாம்.
என்ன எப்படி ஹாப்பியா? ஹாப்பி.
ஆனா மழை
மழை இப்ப எப்படி வீட்டுக்கு போறதுன்னு தெரியல.
முன்னாடி பாருங்க, குளிருது, கையாட்டு வருங்க.
அப்படியா? ஏய் ஆமா, நல்ல சில்லுன்னு இருக்கு. சரியான மழை, எதிர்பார்க்கவே இல்லை. நாங்க வரும்போதெல்லாம் அவ்வளோ வெயில் இருந்தது.
அப்புறம் இங்க வாங்க.
இப்ப வீடு பக்கத்துலதான் இருக்கு. எப்படி போறதுன்னு தெரியாம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இடி சும்மா பொல பொலன்னு பொளக்குது. அதனால பயந்துகிட்டு இங்கேயே நின்னுட்டு இருக்கோம்.
இல்ல மழை.
ஆமா, ஐஸ் கட்டி. எனக்கு கை அப்படியே ஆடுது. கொஞ்ச தூரம் தான், அதுக்கடையில சரியான குளிரு. கேமரா பிடிக்கவே முடியல, கை ஆடுது. எங்க வீட்லயே பாத்தீங்கன்னா பின்னாடி பார்க்கிங்ல எல்லாம் ஃபுல்லா தண்ணி. ஐயோ ஐயோ ஐயோ.
நானும் நானும் பிடிக்கிறேன்.
வெளியில பாத்தீங்கன்னா சூப்பரா மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த மழைக்கு சுட சுட ஏதாச்சும் செஞ்சு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். அத்தாண்ட கொஞ்சம் Chicken வாங்கிட்டு வர சொன்னேன். அவங்க வந்துட்டு மழையிலே போய் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நான் முன்னாடியே சொன்னேன், ஆனா அவங்க வந்துட்டு இப்பதான் வாங்கிட்டு வந்தாங்க. சரி, அதை வச்சு ஒரு ரெசிபி ஒன்று செஞ்சிடலாம். அதுக்கு பேர் நம்ம தான் வைக்க போறோம். என்ன பேர் வைக்கலாம்டா?
Chicken sixty five.
Sixty five எல்லாம் இல்லை, அது ரெகுலரா பண்ணக்கூடியது.
ஓகே, ஆனா இப்போ மழை வந்து நின்றுச்சு.
ஆ
ஆனா சன் வந்து ஒரு பேட் பாய்.
அப்படியா?
ம் சன்னு தான்.
திருப்பி வந்துட்டு வரோம்.
சன் வந்து சன் இருங்க.
லைட்டா கொஞ்சம் கம்மியா இருக்கு. நீ கீழே ஏதாவது போட்டிருக்கியா? காட்டிடலாமா?
என்னது இல்ல என்னது இல்ல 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 இல்ல.
கீழே கீழே. சரி, ஓகே, அதோட ரெசிபி வந்துட்டு பார்த்துடலாம். சரியா? அத்தாங்கிட்ட அந்த மாதிரி மெலிசா கட் பண்ணி வாங்கிட்டு வர சொன்னதுக்கு அவங்க சைஸில் வாங்கிட்டு வந்திருக்காங்க. எல்லா சிக்கனும் அந்த மாதிரி தடி தடியாக இருக்குது. அதனால நானே இந்த மாதிரி கட் பண்ணுறேன். நல்லா கட் பண்ணுறேன்ல தான். ஃப்யூச்சரில் ஒரு Chicken கடை போட கூட நமக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இந்த மாதிரி மெல்லிஸாக வந்துட்டு கட் பண்ணிக்கோங்க. சிக்கனை இந்த அளவுக்கு நல்ல மெல்லிசான ஸ்ட்ரிப்பாக வந்துட்டு கட் பண்ணிக்கோங்க. இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு, ஒரு டீஸ்பூன் பெப்பர், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி. இப்போ இதை நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நல்லா வந்து கோட் ஆயிடுச்சு. இப்போ ஒரு அரை மணி நேரம் இதை அப்படியே விட்டுடலாம். இப்போ முதல்ல ஒரு ரெண்டு முட்டை வந்துட்டு இந்த மாதிரி அடித்து எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் மைதா, கொஞ்சம் பிரெட் க்ரம்ஸ். இது வந்துட்டு வீட்டில் உள்ள ப்ரெட்டை தான் இந்த மாதிரி வந்துட்டு பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு Chicken பீஸ் ஒன்று எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மைதாவில் வந்துட்டு இப்படி கோட் பண்ணிக்கணும். நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக வந்துட்டு இதை ட்ரை பண்ணுறேன். எப்படி இருக்குன்னு சொல்லி நானே சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன், சரியா? அப்புறம் இந்த மாதிரி எக்கில் வந்துட்டு டிப் பண்ணிக்கணும். டிப் பண்ணிவிட்டு இந்த பிரெட் க்ரம்ஸ் உண்டெல்லாம் இதில் வந்து போட்டுக்கணும். இப்போ இதை அப்படியே எடுத்து ஃப்ரீசரில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. அதுக்கு பிறகு ஃப்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி எல்லா பீஸையும் வந்துட்டு எடுத்துப்போம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்ததுக்கு பிறகு இந்த மாதிரி எண்ணெயில் வந்துட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நல்லா ஜம்முன்னு குக் ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. லைட்டாக வந்துட்டு பூண்டு வந்து பட்டரில் வந்துட்டு தாளித்து போட்டிருக்கேன். சூப்பராக இருக்குது, சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் பொரிச்சு வச்சு ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு கூட வந்துட்டு தரலை. எல்லாத்தையும் சாப்பிட்டு பொறிக்க பொறிக்க எல்லாம் போயாச்சு. இது லாஸ்ட் பேட்ச் முடிஞ்சுது. இது ஸ்டடி டைமா ஸ்லீப்பிங் டைமா தனீஷ்?
Sleeping time.
Sleeping டைமா?
ம் அப்படியே படுத்து தூங்கிடும்.
மிதி வாங்க போகிற. அப்புறம் எக்ஸாமுக்கு என்ன எழுதுவ?
நாளைக்கு படிச்சிடலாம்.
நாளைக்கு படிப்பியா? தலைவருக்கு கொஞ்ச நாள் கொண்டு காய்ச்சல், அதனால ஸ்கூலுக்கே போகல. இப்போ வந்துட்டு எக்ஸாம் போயிட்டுருக்கு, இப்போ தான் போயிட்டுருக்காரு. அப்படிதானடா? எக்ஸாம்லாம் எப்படி பண்ணியிருக்க? சூப்பரா? அப்போ சோஷியல் எப்படி எழுதலான்னு இருக்க? எங்கள் வீட்டு சோஃபாவில் படுத்து நான் உறங்கினேன் அப்படி எழுதுவியா?
இல்லை இல்லை, இதுக்கு நான் ஆன்சர்ஸ் தான் எழுதுவேன்.
அப்போ
நான் படிச்சிடலாம்.
எங்கள் அம்மா Chicken பொரிச்சு தந்தா நான் நல்லா சாப்பிட்டேன்.
ஐயோ இல்லை, இது புக்கில் இருக்கிற ஆன்சர்ஸ் நம்ம படிச்சிடலாம்.
அப்போ படித்தாதானே எழுதுறதுக்கு, தூங்கிட்டு இருந்தா
தூங்கிட்டு இருந்தா அது இமேஜின் பண்ண முடியும்.
ஆ என்ன இமேஜின் பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது.
புக்கு
பேப்பரில் ஜீரோ போடுவாங்க அப்புறம்.
புக்கு தான் இமேஜின் பண்ண முடியும்.
ம் எந்திரிச்சு உட்காந்து படி. படிக்க சொல்லியாச்சுனாலே எங்கள் ஆள் ஒரு சோக மோடுக்கு போயிடுவார். என்னடா எல்லாம் படிச்சாச்சா?
ஆமாம், மித்தது வந்து நாளைக்கு படிக்கணும், கொஞ்சம் இருக்கு.
கொஞ்சம் தான் இருக்கா?
ஆ
மித்ததெல்லாம் படிச்சாச்சு.
ம்
ஏன்டா இப்படி உருட்டுற?
சீரியஸாக தான் சொல்கிறேன்.
சீரியஸாக தான் சொல்றியா?
ஆ
ஆ, எத்தனை போர்ஷன் படிச்சிருக்க அதை சொல்லு.
ரெண்டு
ரெண்டு படிச்சியா?
ஆ ரெண்டு யூனிட்ஸ் சாப்டர்.
ஓ, ரெண்டு சாப்டர் முடிச்சாச்சு.
ம் ரெண்டு சாப்டர்ஸ் எக்ஸ்ட்ரா இருக்கு.
சரி சரி, ஓகே. ரெண்டு சாப்டர் அப்போ தரவு பண்ணியாச்சு.
ஆமாம்.
சரி சரி, இரு இரு இரு.
எஸ்கேப் ஆகாத. சரி, உனக்கு காய்ச்சல் எப்படி வந்து?
காய்ச்சால் இரும்பி இரும்பி தண்ணி உள்ள பை.
ஆ, எப்படி தண்ணி உள்ள போச்சு?
நான் இரும்புறல்ல தண்ணியில, அதுலை தண்ணியும் வாய்க்கு உள்ளாய் பெய்துச்சு.
ஆ ஆ எந்த தண்ணி?
ஸ்விம்மிங் பூலோட தண்ணி.
அதென்ன தீர்த்தம் ஓடுறாடா? ஆ, வாயில் எடுக்கிறதுக்கு தூய தமிழா?
இல்ல, அது வந்து தூய தமிழ். ஆமா,
தனிஷ் வந்துட்டு தீர்த்த தண்ணின்னு நினைச்சு அங்க ஸ்விம்மிங் பூல்ல உள்ள தண்ணி எல்லாத்தையும் குடிச்சாச்சு நம்ம ஆள்.
நான் நினைக்கல.
நினைக்கலையா? அதனாலதான் ஃபீவர் வந்தது. ஃபீவர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அதை சொல்லுங்க.
Bad.
பேடா இருந்ததா?
I beat good.
ம், ஃபீல் குட்டா?
Beat good.
சரி, இன்னொரு வாட்டி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாமா?
No, I'm feeling good.
ஏன்? ஆனா பரவாயில்லடா, உனக்கு ஊசியெல்லாம் போட மாட்டேங்கிறாங்க. நாங்க சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது நறுக்குன்னு போட்டுருவாங்க.
I don't want injection.
இங்க பாத்தீங்கன்னா இன்ஜெக்ஷன் போடுறது இல்லை, அதனால நம்ம ஆள் எஸ்கேப் ஆயிட்டாரு. ஆனா இன்ஜெக்ஷன் போட்டா உடனே சரியாயிரும் தெரியுமா Dhanish?
Okay, but I hate injection.
But I love injection தெரியுமா?
ஆ, நீ அழுதீங்க லாஸ்ட் டைம் உங்களுக்கு வந்து ஏதோ ஆச்சுன்னு சென்னையில் ஒரு கிட்ட ஒரு டாக்டருக்கு கூட்டிட்டு போயிருந்தோம்.
ம். ஆ,
அவன் இன்ஜெக்ஷன் போட்டதுல ஆ, ஆ, அப்படின்னு அழுத முடியாது.
அத்தா பாத்தீங்களா எப்படி ஆக்ஷன் பண்ணேன்?
யாரு சொல்ல முடியாது.
நான் ஆக்ஷனாடா பண்ணேன்? எனக்கு வலிச்சது அழுதேன்டா.
ஆமா
நான் என்ன உங்களை மாதிரி நடிகர்களா?
ஆமா, நீங்க யாரோ சேர்த்து அழுதீங்க.
அழு அழுதது நடிப்பு இல்லடா டே, வலிச்சது அதனால அழுதேன்டா.
Okay,
Okay, good night.
tata, see you and I will never see again.